மூடி ரூமு மெயின் இதான் ஏன் திறக்காது. திறந்தோடனே பாரு, இப்படி ஒரு ரூமா இப்படியே பாரு. இது கிச்சனு. கிச்சனுக்கு போகிறேன். இன்னும் ரெடி பண்ணல கிச்சன்லாம், அப்படியே கப்ப காற்று இதுவும் கிடக்கு. கிச்சன் நான் சாப்பாடு வச்சுருக்கேன். பார்த்துக்கிட்டியா? கிச்சனை விட்டு வெளியே போகிறேன். என் ரூமுக்கு போகிறேன், என்னோடய ரூமுக்கு. இப்படி வந்தோம்னா சந்து மாதிரி போகுது பாரு, பார்த்தியா? இப்படி சந்து மாதிரி போகுது. சந்து மாதிரி போய் இங்கே பாரு, இப்படி போகணும். இப்படி வந்தால் என்னுடைய செருப்பு அங்கே இருக்குது. அது கட்டி வச்சிருக்கிறது என்னோடய ஷூ. இது வெள்ளை பக்கெட்டு என்னோடது. இதான் பாத்ரூம். இதான் பாத்ரூம். பார்த்துக்கு, பாத்ரூம் பார்த்துக்கு. பார்த்துக்கிட்டியா? படுத்துட்டு குளிக்கிறது. எப்படி பாத்ரூம் விட்டு வெளியே வந்தா என்னுடைய ரூமு.
இவன் வந்து பார்த்துட்டு தீராதுமே தராதுமே அப்படின்னு.
யாரு?
பையன் அஞ்சாவது பிள்ளை வந்து சாப்பிட்டு போவாங்க, வந்து வந்து உட்காந்து அந்த வருவாங்க.
ம்
பாத்திரம் வந்து தேய்க்க மாட்டாங்க.
ம் இது என்னுடைய பெட்டு.